இயேசு சொல்லுகிறார், உணவு உடை நாளைக்காக கவலைப்படாதுங்க. அதுக்கு என்ன பண்ணுவேன், இதுக்கு என்ன பண்ணுவேன், அதுக்கு என்ன செய்வேன், ஃபீஸ் கட்டணுமே, ட்ரெஸ்ஸுக்கு பணம் வேணுமே, இதுக்கெல்லாம் என்ன பண்ணுவேன் அப்படிலாம் கவலைப்படாதங்க. இவைகளெல்லாம் உங்களுக்கு தேவை என்று உங்கள் பரம பிதா அறிந்திருக்கிறார். உங்களுக்கு ஒரு பிதா இருக்கிறார், உங்களுக்கு ஒரு அப்பா இருக்கிறார். அது பரலோக தகப்பன், பரலோக தந்தை, அவர் ஹெவன்லி ஃபாதர், ஒரு தகப்பன் இருக்கிறார். அவர் உங்களுக்காக கவலைப்படுகிறவர், உங்கள் மீது அக்கறை உள்ளவர், உங்களுக்கு என்னது தேவை என்பதை அவர் அறிந்திருக்கிறார். அவர் உங்களுக்கு இருக்கிறதுனால நீங்க கவலைப்படாதங்க. அதான் அர்த்தம். இயேசு அழகா சொல்லி கொடுக்கிறார். இங்க வா, உனக்கு என்ன கவலை? என் பிள்ளை ஒழுங்கா படிக்க மாட்டேங்குது, ஒழுங்கா ஸ்கூலுக்கு போக மாட்டேங்குது, இதுதான் கவலை. அப்போ அதுக்கு என்ன பண்ற? தூங்க முடியல, சாப்பிட முடியல, சண்டை போட்டு போட்டு கவலை கவலை கவலை. நீ ஏன் கவலைப்படுற? கவலைப்படாமல் எப்படி இருக்க முடியும்? இந்த பிள்ளை யார் கொடுத்தா? அது கடவுள் கொடுத்தார், ஆண்டவர் கொடுத்தார், பரமபிதா கொடுத்தார். இந்த பிள்ளையை கொடுத்த ஆண்டவர் இந்த பிள்ளை மேல அக்கறையா இருக்கிறார்ல, அப்புறம் நீ ஏன் கவலைப்படணும்? அவர் பார்த்துக்கிடுவார். ரொம்ப சிம்பிள். அல்லேலூயா சொல்லுங்க. அல்லேலூயா. அவர் பார்த்துக்குவார். ஏசு சொல்றார், பரமபிதாவுக்கு தெரியும். அதனால உங்களுடைய விசுவாசம் அவர் மேல இருக்கணும். அவர் பார்த்து கொள்ளுவார். என் பிள்ளை அவர் படிக்க வைப்பார், இந்த தேவை அவர் சந்திப்பார் என்று அவர் மேல விசுவாசம் வைக்கணும். ஒரு பரம தகப்பன் இருக்கிறார். உதாரணத்துக்கு ஒன்று சொல்றேன். உங்க பிள்ளை இப்பதான் ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்ட் படிக்கணும்னு வைத்துக் கொள்ளுங்க. கான்வென்ட்ல ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்ட் படிக்குது. மாசம் 5000 ரூபா ஃபீஸ் கட்டணும். அந்த மாதிரி ஒரு கான்வென்ட். அந்த பிள்ளை படிக்குது, 5 வயசு பிள்ளை. ஒரு நாள் டீச்சர் சொல்லி அனுப்புகிறாங்க, நோட்டில் எழுதி அனுப்புகிறாங்க. என்னதுன்னு கேட்டால், ஃபீஸ் கட்டணும், நாளைக்கு வரும்போது 5000 ரூபா கொண்டு வரணும் ஸ்கூலுக்கு வரும்போது, அப்போ தான் கிளாஸுக்குள்ளே உள்ளே விடுவோம், ஃபீஸ் கொண்டு வந்து கட்டணும் அப்படின்னு 5000 ரூபா வேணும்னு நோட்டில் எழுதி கொடுத்து அனுப்புகிறாங்க. ஒன்றாப்பு படிக்கிற சின்ன பிள்ளைக்கு 5000 ரூபா எங்கேருந்து கிடைக்கும்? அப்போ வீட்டுக்கு வரும்போது அழுதுகிட்டே வருமா, 5000 ரூபாய்க்கு நான் என்ன பண்ணுவேன், 5000 ரூபா கேட்குறாங்க டீச்சரு, 5000 ரூபா கொண்டு போய் கட்டினாதான் என்ன ஸ்கூலில் விடுவாங்களாம் அப்படின்னு வரும்போது பிள்ளை அழுதுகிட்டே வருமா, சிரிச்சுக்கிட்டே வருமா? எந்த நாளும் இல்லாமல் ரொம்ப சந்தோஷமா வந்து அம்மாட்ட சொல்லும், மம்மி நாளைக்கு 5000 ரூபா கொண்டு போகணும் அப்படின்னு சொல்லும். அழுமா? அது அழுதுகிட்டே சொல்லுமா? இன்னைக்கு நிறைய விசுவாசிகள் அழிமூஞ்சா தானே இருக்கிறோம். அதனால தான் அற்புதம் நடக்க மாட்டேங்குது. நல்லா கவனிங்க, நம்ம அழுகிறதுனால அவிசுவாசத்தை வெளிப்படுத்துகிறோம்.
அழுகிறதுனால அற்புதம் நடக்காது. சில காரியத்திற்கு இருதயம் காயப்பட்டு அழுகிறது வேற. சிலருக்கு எப்பவுமே அழுக கண்ணீர் விட்டு அந்த பாட்டு பாடிக்கொண்டே இருப்பார். அப்படி இருக்கக்கூடாது. அழுமூஞ்சா இருக்கக்கூடாது. அன்னாள் எப்பவும் அழுமூஞ்சாவே இருந்தா, எனக்கு மட்டும் குழந்தை இல்லை, என்னை மட்டும் ஆண்டவர் இப்படி வச்சுட்டாரு, என்னை மட்டும் இப்படி நிந்திக்க வச்சுட்டாரு, அழுமூஞ்சா இருந்தா அற்புதம் நடக்கலை. அந்த அழுமூஞ்சி மாறின உடனே தான் அற்புதம் நடந்தது. அல்லேலூயா சொல்லுங்க. இப்ப குழந்தை வரும்போது 5000 ரூபாய்க்கு என்ன பண்ணுவேன், 5000 ரூபாய்க்கு என்ன பண்ணுவேன், அழுதுகிட்டே வராது. ரொம்ப சந்தோஷமா வந்து சொல்லும், 5000 ரூபாய் கொண்டு போகணும் நாளைக்கு, டீச்சர் எழுதியிருக்கிறாங்க பாருங்க அப்படிங்கும். அந்த பிள்ளைக்கு கவலை இருக்குதா அதை பற்றி? 5000 ரூபாய்க்கு நான் எங்க போவேன்னு கவலைப்படுமா? ஏன் அது கவலைப்படலை? வீட்டில் யார் இருக்கிறா? அப்பா இருக்கிறாரு, அவர் பார்த்துக்குவார். 5000 ரூபா நான் 10,000 ரூபான்னா கூட எங்க அப்பா தானே ஃபீஸ் கட்டணும். குழந்தை பாதிக்கப்பட, குழந்தையை போல நம்ம விசுவாசிக்கணுமா? ஒருவன் மனம் திரும்பி சிறு பிள்ளையை போல் ஆகாவிட்டால் தேவனுடைய ராஜ்யத்தில் பிரவேசிக்க மாட்டான். சிறு பிள்ளையை போல விசுவாசிக்க பழகணும். ஆண்டவரை எப்படி விசுவாசிக்கணும். அதனால நான் கவலைப்பட மாட்டேன். அவர் எனக்கு ஒரு பரம தகப்பன் இருக்கிறார். அவர் வானத்தை பூமியை உண்டாக்கினவர். அவர் ஐஸ்வர்யம் உள்ள ஒரு தேவன். அவரால் செய்ய முடியாத காரியம் ஒன்றுமில்லை. அவர் இருக்கும்போது நான் ஏன் கவலைப்படணும்? ஆமென், அல்லேலூயா. இதைத்தான் இயேசு சொல்லி கொடுக்கிறார். ஐயா கடன் பிரச்சனை ஆயிடுச்சு ஐயா, 10 லட்ச ரூபா கடன், 15 லட்ச ரூபா கடன் ஆகி போச்சே, அது நியாயமான கடனா? ஒரு ஆஸ்பத்திரி செலவு வந்துட்டு வியாதி வந்துட்டு கடன் ஆகி போச்சு, அது நியாயமான செலவு, ஒரு கடன் பிரச்சனை. ஆடம்பர செலவு பண்ணி ஆடம்பரமாக கல்யாணம் பண்ணி ஆடம்பரமாக பிறந்த நாள் கொண்டாடி ஆடம்பரமாக வீடு கட்டுறேன்னு சொல்லி கடன் பிரச்சனை ஆச்சுன்னா உங்கள் பாவம் இருக்காதுல்ல, உங்கள் தப்பு இருக்குது. அதை முதல்ல உணரணும். ஆண்டவரே தப்பு பண்ணிட்டேன், தப்பு பண்ணிட்டல நீயே பார்த்துக்கன்னு இயேசு சொல்ல மாட்டார். தப்பு பண்ணிட்ட, தப்பை உணர்ற, சரி நான் பார்த்துக்கிறேன். ஏன் அப்படி சொல்லுவாருன்னா, ஒரு பிள்ளை கடன் பட்டா அந்த பிள்ளையனுடைய கடன் யார் மேலே வந்து விழும்? தகப்பன் மேலே தான் விழும். உன் பையன் வந்து கேட்டானே கடன் கொடு, ஏன் கொடுத்தேன்? உன் பிள்ளை இல்லை, உன் பேரை சொன்னா கொடுத்தேன். தகப்பனை எனக்கு தெரியாது அப்படின்னு சொல்ல மாட்டேன். உண்மையான தகப்பன்னா சரி பிள்ளை தப்பு பண்ணிட்டு கடன் ஆயிட்டா நான் கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்லி பிள்ளையை மீட்டெடுப்பான். ஒரு உலக பிரகாரமான தகப்பனே மகன் மேல் அவ்வளவு அக்கறையா இருந்தா, பரம தகப்பன் நம்ம இது எவ்வளவு அக்கறை உள்ள ஒரு தேவனாயிருக்கிறார். அப்ப உங்க கடன் யாருடைய கடன்?
அவருடைய கடன். நீங்க போய் சொல்லுங்க, ஆண்டவரே கடன் பிரச்சனை ஆயிற்று, நான் தப்பு பண்ணிட்டேன் தான், என்னை மன்னிச்சிருங்க, இதுல இருந்து எனக்கு விடுதலை வேணும், நீங்க தான் பொறுப்பு, நீங்க தான் கொடுக்க முடியும், என்கிட்ட காசு இல்லை. ஆண்டவர்கிட்ட போனா 10 லட்சமா, என்கிட்டயும் காசு இல்லைப்பா அப்படின்னு ஆண்டவர் சொல்லுவாரா? சொல்லுங்க. என்கிட்டயும் காசு இல்லை, எல்லாம் தீர்ந்து போச்சு, அதனால உடனே முடியாதுன்னு சொல்லுவார் ஆண்டவர்? 10 கோடின்னா கூட இவ்வளவுதானா, இவ்வளவுதானா உன் கடனு, இதுக்கு தான் அழுதுகிட்டு இருக்கிறியா? அவர் ஐஸ்வர்யம் உள்ள தேவன். வானமும் பூமியும் அது நிறைவும் என்னுடையது, வெள்ளியும் பொன்னும் என்னுடையது என்று சொல்லுகிற தேவன். அவருக்கு முன்னால் உங்களுடைய கடன் பிரச்சனை ஒன்றுமில்லை, அவருக்கு முன்னால் உங்களுடைய தேவைகள் ஒன்றுமில்லை. ஒரு தகப்பன் இருக்கிறார் உங்களுக்கு, உங்கள் மீது அக்கறை உள்ளவர், உங்கள் மேல அன்புள்ளவர், உங்கள் மேல பாசம் உள்ளவர். அவர் எந்த அளவுக்கு நம்மளை நேசிக்கிறாராம், நம்ம மேல அக்கறை உள்ளவராக இருக்கிறாராம். இயேசு சொல்லுகிறார், உங்களுடைய தலையின் மயிரெல்லாம் எண்ணப்பட்டிருக்கிறார். அவருடைய சித்தம் இல்லாமல் உங்களுடைய தலையில் இருக்கிற ஒரு மயிராகில கீழே விழுவதில்லை இயேசு சொல்லி இருக்கிறார். தினம் தலை சீவும் போது ஒரு 10 முடியாது கீழே விழுந்துருது. அதை எடுத்து குப்பத்தொட்டில் போட்டுறோம், முடி கீழே விழுதுன்னு சொல்லி. ஆண்டவர் எண்ணி வச்சிருக்கிறாராம், இன்னைக்கு என் பிள்ளையினுடைய தலையிலிருந்து 10 முடி உதிர்ந்து விட்டாரு, அப்ப இவ்வளவு முடி இருக்குது. ஆண்டவர் சொல்ல, தலையில் உள்ள மயிரெல்லாம் எண்ணப்பட்டிருக்கிறார். அப்படி உண்மையான அர்த்தம் என்ன? ஆண்டவர் முடியை எண்ணிக்கிட்டு இருக்கிறாரு என்பது அவருடைய வேலை இல்லை. அதனுடைய உண்மையான அர்த்தம், நீ அற்பமா நினைக்கிற அந்த தலைமுடி கீழே விழுந்த குப்பையில போடுறியே, அதை கூட தேவன் எண்ணி வைத்திருக்கிறார் என்றால், உன்னுடைய பிள்ளையினுடைய படிப்பை குறைத்து, பிள்ளையினுடைய திருமணத்தை குறைத்து, உனக்கு ஒரு கற்பத்தின் கனி கொடுக்க வேண்டும் என்பதை குறித்து தேவன் எவ்வளவு அக்கறை உள்ளவராயிருப்பார். அல்லேலூயா. தேவன் உன்மேல் அக்கறை உள்ள ஒரு தகப்பன். கவலைப்பட்டுக்கிட்டே இருக்கட்டும் அப்படின்னு ஒதுங்கி நிற்கிற தகப்பன் அல்ல. என் பிள்ளை கவலைப்படுது, என் பிள்ளை துக்கமா இருக்குது என்று உங்கள் மீது அக்கறை உள்ள ஒரு தகப்பன் இருக்கிறார். அதுதான் நீங்க முதல்ல அறிந்து கொள்ளணும். அவர் இரக்கமுள்ள ஒரு தகப்பனா. அந்த தகப்பனை குறித்து வேதத்தில் வாசித்தால் அவர் எப்படிப்பட்ட தகப்பனாம்? 2 கொரிந்தியர் 1:3 வாசிக்கும் போது அவர் இரக்கமுள்ள ஒரு தகப்பன். யாக்கோபு 1:17 வாசிக்கும் போது அவர் ஜோதிகளின் பிதா, அவரிடத்திலிருந்து தான் நன்மையான எந்த ஈவும் இறங்கி வருகிறது என்று அவரை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறார். ஏசாயா 9:6 இயேசு நமக்கு நித்திய பிதாவா இருக்கிறாராம், எவர்லாஸ்டிங் ஃபாதர். இயேசுவை பற்றி சொல்லும் போது அவர் எவர்லாஸ்டிங் ஃபாதர் என்று சொல்லப்படுகிறார், நித்திய பிதா என்பதாய் சொல்லப்படுகிறார். உபாகமம் 1:31 வாசிக்கும் போது தோளில வைத்த தன் பிள்ளையை சுமக்கிற ஒரு தகப்பன். யோசித்து பாருங்க, ஆண்டவர் எப்படிப்பட்டவர்.
ஒரு குழந்தைய தோள் மேல வச்சு ஒரு தகப்பன் சுமந்து கொண்டு போவதை போல நம்மை சுமக்கிற ஒரு நல்ல தகப்பன் என்று அவரை குறித்து வேதத்தில் எழுதப்பட்டிருக்கிறார். மத்தேயு 7ஆம் அதிகாரம் 11ஆம் வசனத்துல பாருங்க, நன்மையான ஈவுகளை தருகிற தகப்பன். உங்களுக்கு என்ன நன்மை வேணும்? சுகம் வேணுமா? விடுதலை வேணுமா? திருமண காரியம் நடக்கணுமா? கடன் பிரச்சனை மாறணுமா? வேலை வேணுமா? நன்மையானவைகளை தருகிற தகப்பன். உங்க மேல அவ்வளவு அன்பு வைத்து உங்க மேல அக்கறை உள்ள ஒரு தகப்பன் இருக்கிறாரே, நீங்க கவலைப்பட்டுக்கிட்டே இருந்தீங்கன்னா அவர் எவ்வளவு துக்கப்படுவார். அதை உணர்ந்து கொள்ளுங்க. அப்ப கவலை என்கிறது வரும்போது, சில பிரச்சனை, தேவைகள், போராட்டம், வியாதி, நெருக்கம் வரும்போது கவலை வந்து நம்மை தாக்கும். தாக்கின உடனே அதில் மூழ்கி விடக்கூடாது. அடுத்த நிமிஷம் நீங்க யோசிங்க, எனக்கு ஒரு தகப்பன் இருக்கிறார், அவர் பரலோகத்தின் தேவன், ஹெவன்லி ஃபாதர். அவர் பரலோகத்தின் தகப்பன், சர்வலோகத்தை உண்டாக்கினவர். அவர் எனக்கு இருக்கிறாரு, அவர் பார்த்து கொள்ளுவார். அந்த ஒரு விசுவாசம் உங்களுக்குள்ள வந்த உடனே நீங்க அதை சொல்லி துதிச்சு பாருங்களேன். பிதாவே, எனக்கு நல்ல தகப்பனே, என் மீது அக்கறை உள்ள தகப்பனே, உமக்கு ஸ்தோத்திரம்னு சொல்லி பாருங்க, கவலை ஓடியே போயிடும். நீங்க அவரை நினைக்கிறது இல்லை, சூழ்நிலைகளே பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. அதுக்கு என்ன பண்ண, இதுக்கு என்ன பண்ண. சாத்தான் இதை தான் கண் முன்னால காமிக்கிறான். உன் பிள்ளைக்கு இவ்வளவு விஷயம் கல்யாணம் ஆகலைல்ல, இனி எப்படி நடக்கும்? உடனே கவலை. இவ்வளவு பெரிய கடன் இருக்குல்ல, அது எப்படி நீ அடைப்ப? உடனே கவலை. சாத்தான் கொண்டு வந்து பிரச்சனை, போராட்டத்தை காண்பித்து காண்பித்து உங்களை கவலைக்குள்ளே முடக்கி விடுகிறான். நீங்க அடுத்த பக்கம் பாருங்க, இயேசு வந்து நிற்கிறார். ஏன் பயப்படுற? நான் இருக்கேன்ல, நான் பார்த்துக்க மாட்டேனா? நான் சந்திக்க மாட்டேனா உன் தேவையை? நான் உன் பிள்ளைக்கு ஒரு வழி திறக்க மாட்டேனா? நான் திருமண காரியத்தை நடத்தி வைக்க மாட்டேனா? நான் உன் கடன் பிரச்சனையை மாற்ற மாட்டேனா? நான் இருக்கிறேன்ல, உனக்காக உயிரையே கொடுத்திருக்கிறேனே, இதை கூட நான் செய்ய மாட்டேனா? என் ஆண்டவர் உங்களை பார்த்து கேட்கிறார். நீங்க விசுவாசத்தோடு அதை கேட்டு பாருங்க, உள்ளத்துல ஒரு பெரிய மகிழ்ச்சி வரும். எனக்கு இயேசு இருக்கிறார். அல்லேலூயா, அல்லேலூயா. அதனால கவலைப்படாதங்க. நான் கூட ஆரம்ப காலத்துல சில ஊழியத்தினுடைய தேவைகள், ஊழியத்துல பிரச்சனை எனக்கு கவலையை கொண்டு வந்திருக்கிறார். சில நாள் ஜெபிக்காமல்லாம் சோர்ந்து போய் அப்படியே படுத்திருந்திருக்கிறேன். ஆனால் சில வருஷங்களுக்கு முன்னால, கிட்டத்தட்ட ஒரு 20 வருஷத்துக்கு முன்னால நினைக்கிறேன், ஒரு நாள் நிறைய நெருக்கத்தில் ரொம்ப மன சோர்ந்து போய் அழுதேன். ஆண்டவருடைய பாதத்தில் என்னுடைய அறையில் ரொம்ப கண்ணீர் விட்டு அழுதேன். ரொம்ப மனம் சோர்ந்து விட்டார் ஊழியத்தில் வந்த நெருக்கத்தில். அப்போ ரொம்ப கண்ணீர் சிந்தி அழுத போது இயேசு என்னை வந்து சந்தித்தார். என்னுடைய அறைக்குள்ளே இயேசு வந்தார்.
நான் என் படுக்கை பக்கத்தில் முழங்கால் படிட்டு ரொம்ப நேரம் மன சோர்ந்து போய் போதும் கர்த்தாவே அப்படின்னு நான் அழுறேன். அப்போ இயேசு வந்து என் படுக்கையின் அருகில் உட்கார்ந்து என் தோளில் கை வைத்து சொன்னார், மகனே, உனக்கு நான் இருக்கிறேன், உனக்கு நான் இருக்கிறேன், நீ அழாத. அப்ப ஆண்டவர் சொன்னார், இனிமேல் உன் கண்ணில் கண்ணீர் உனக்காக, உன் தேவைக்காக, பிரச்சனைக்காக கண்ணீர் வரக்கூடாது. உன் கண்ணில் கண்ணீர் வந்தா அது ஆத்துமாக்களுக்காக மட்டும்தான் இருக்கணும். தேசத்துக்காக, ஆத்துமாக்களுக்காக, மற்றவர்களுக்காகத்தான் நீ கண்ணீர் வடிக்கணுமே தவிர இனி உன் தேவை, உன் பிரச்சனை, உன் பாடுன்னு நீ கண்ணீர் வடிக்க கூடாது என்று ஆண்டவர் சொன்னார். உனக்கு நான் இருக்கிறேன். அந்த நாள்ல இருந்து இந்த வரைக்கும் நான் மாற்றத்தை பார்க்கிறேன். ஒரு நாளும் கவலைப்பட்டு நான் அழுததே கிடையாது. உண்மையை சொல்றேன், கர்த்தருக்கு முன்னால இயேசுக்குள்ள வாழ்ந்து பாருங்க, எவ்வளவு இனிமையான வாழ்க்கை தெரியுமா? அவரோடு நீங்க நெருங்கி பழகுங்க, அவரோடு கூட வாழ்ந்து பழகுங்க. அன்றைக்கு எடுத்து போட்டார் அந்த கவலையை. இன்னைக்கு வரைக்கும் ஒரு நாளாவது நான் உட்கார்ந்து எனக்கு அது இல்லையே, இது இல்லையே, அதுக்கு என்ன பண்ணுவேன், இது பண்ணுவேன், கவலைப்பட ஆண்டவர் விட்டதே கிடையாது. அதனால நல்ல ஒரு தகப்பன் உங்களுக்கு இருக்கிறார் என்பதை முதலாவது நீங்க ஆழமாக பதித்து கொள்ளுங்க இருதயத்துல. இயேசு இருக்கிறார் எனக்கு, எங்க அப்பா இருக்கிறார் எனக்கு, அவர் பரம தகப்பன், அவர் செங்கடலை பிளந்தவர், அவர் கண்மலையிலிருந்து தண்ணீரை புறப்பட பண்ணினவர், அவள் வல்லமை உள்ளவர், அவர் இருக்கிறார். முதல்ல அதை விசுவாசிங்க. அப்படி விசுவாசித்து நீங்க துதிக்கும் போதே கவலை மாறிடும். அதனால தான் இயேசு சொல்லுகிறார், உங்களுக்கு இதெல்லாம் தேவைன்னு பரம பிதாவுக்கு தெரியும், பிறகு எதுக்கு கவலைப்படுறீங்க?